திமுக அமைச்சர் மூர்த்திக்கு சவால் விட்டு சம்பவம் செய்த அண்ணாமலை. யார் சொன்னது இது திமுக கோட்டை? தரமான சம்பவம் செய்த பாஜக மாவட்ட தலைவர். அரிட்டாப்பட்டி திமுக கோட்டை டங்ஸ்டன் குறித்து மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் அல்லது அவருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்றால் வல்லாளப்பட்டி கிராமத்திற்கு வந்துட்டு அப்படியேதான் அண்ணாமலை செல்ல வேண்டும். ஆனால் அரிட்டாப்பட்டி உள்ளே வந்தால் மக்கள் வரவேற்பு இருக்காது என மதுரையில் இருக்கும் திமுக தரப்பு சமூக வலைதளம் மூலம் பதிவு செய்து வந்தனர். மேலும் அரிட்டாப்பட்டி திமுகவின் கோட்டையாக மாற்றி வைத்துள்ளார் மூர்த்தி. இங்கே வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை படம் ஓட்ட முடியாது என, அதனால் உங்கள் தலைவரை வல்லாளப்பட்டி வந்துட்டு மட்டும் செல்லட்டும் என மதுரை பாஜக நிர்வாகிகளிடம் நேரடியாக கேலி கிண்டலுடன் பேசி வைத்துள்ளனர் திமுகவினர். அதே நேரத்தில் டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்வதற்கு முன்பு பாஜக தலைவர் அண்ணாமலை வல்லாளப்பட்டி கிராமத்திற்கு மட்டும் வந்து அந்த மக்களை சந்தித்து விட்டு சென்றார். இதனைத் தொடர்ந்து மதுரையில் உள்ள திமுகவினர் ஏன் பாஜக தலைவர் அண்ணாமலை வல்லாளப்பட்டி வந்தார், அரிட்டாப்பட்டி வரமாட்டாரா, அந்த பயம் இருக்குல்ல என பேசி வந்துள்ளார்கள். அந்த வகையில் எப்போதும் அரிட்டாப்பட்டி திமுக கோட்டை, குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி கோட்டை என்றெல்லாம் ஒரு பக்கம் திமுகவினர் கொக்கரித்துக் கொண்டிருக்கையில் அதிரடியாக களத்தில் இறங்கிய பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் இனி அரிட்டாப்பட்டி திமுக கோட்டை, அமைச்சர் மூர்த்தி கோட்டை என்று யாரும் வாயே திறக்க மாட்டார்கள். இனி அரிட்டாப்பட்டி மட்டும் இல்லை, மதுரை மேலூர் சட்டமன்ற தொகுதியே பாஜக கோட்டை என்று மார்தட்டி நீங்கள் எல்லாம் சொல்ல வேண்டும் என மேலூர் பாஜக நிர்வாகிகளுக்கு உறுதி கொடுத்த மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் மதுரை வல்லாளப்பட்டி கிராமத்திற்கு வரும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களையும் அரிட்டாப்பட்டி கிராமத்திற்கு அழைத்து வருவதற்கு ஏற்பாடுகளை செய்துள்ளார். இது தொடர்பாக அரிட்டாப்பட்டி கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களை சந்தித்து பேசியுள்ளார். ஆனால் அரிட்டாப்பட்டி கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் மற்றும் கிராம மக்கள், நீங்கள் பாஜக தலைவர் அண்ணாமலையை அழைத்து வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர் போன்று வந்து அவர் பேசிவிட்டு சென்றுவிடக்கூடாது. இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய காரணமாக இருந்த அவருக்கு நாங்கள் எங்கள் ஊர் சார்பாக பாராட்டு விழா நடத்தி அவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று பாஜக மாவட்ட தலைவர் ராஜசிம்மனிடம் தெரிவித்திருக்கிறார்கள் அரிட்டாப்பட்டி மக்கள். இதனைத் தொடர்ந்து ராஜசிம்மன் ஏற்பாட்டில் வெள்ளாளப்பட்டி வந்த பாஜக தலைவர் அண்ணாமலையை அரிட்டாப்பட்டி அழைத்து வந்து வழியெங்கும் மக்கள் கொடுத்த வரவேற்பு அரிட்டாப்பட்டி கிராமத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மரியாதை செய்யப்பட்டு பாராட்டு தெரிவித்த விழாவில் அங்கே கூடியிருந்த மக்கள் கூட்டம், குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை மைக்கை பிடித்து பேசிய போது கைத்தட்டி ஆரவாரம் செய்து வரவேற்ற நிகழ்வு அரிட்டாப்பட்டி திமுக கோட்டை, அமைச்சர் மூர்த்தி கோட்டை என்றெல்லாம் கட்டி அமைக்கப்பட்ட போலி பிம்பம் சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு மேலூர் சட்டமன்ற தொகுதியே இனி பாஜக கோட்டை என்பதை பாஜக தலைவர் அண்ணாமலையை அழைத்து வந்து நிரூபித்து விட்டார் மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் என்கிறார்கள் மதுரை பாஜக தொண்டர்கள். அதே நேரத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சுமார் முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகளுக்கு மேல் வாங்கியிருந்த நிலையில் தற்பொழுது டங்ஸ்டன் விவகாரத்திற்கு பின்பு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மேலூர் சட்டமன்ற தொகுதியில் அதிகரித்து வரும் ஆதரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மேலூர் தொகுதியில் பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்கிறது கள நிலவரம்.
உங்கள் Dinaseval.